டிரைவர், கொஞ்சம் வெளியில இரு.
Okay madam.
என்னம்மா அவனை வெளியில இருக்க சொல்லிருக்கீங்க, நம்ம வீட்டுக்குள்ள போலையா?
இல்ல, நீ மட்டும்தான் போற.
என்னம்மா என்ன சொல்றீங்க?
ஆமா, வீட்டுக்குள்ள போ. அந்த கோதை உன்னை ஸ்டாப் பண்ணி கிராஸ் கொஸ்டின் கேப்பா. அதையெல்லாம் சமாளிச்சு எப்படியாவது வசுவை போய் பாரு.
அப்போ நீங்க வரலையா?
இல்ல,
ஏம்மா
சும்மா சும்மா அவங்க வீட்டுக்கு வந்து நான் வசுவை பார்த்து பேசினா அந்த கோதைக்கு என் மேல ஏதாவது டவுட் வரும். அதனால என் பொண்ணுக்கு தான் தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ். எங்க நான் அவசரப்பட்டு என் பொண்ண இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டோனோன்னு பயமா இருக்கு.
ஏம்மா இப்படிலாம் சொல்றீங்க?
பின்ன இப்படியா என் பொண்ணு டெய்லி சேர்த்து சேர்த்து பிழைக்கணும்? மேரேஜ் முடிஞ்சு இன்னும் என் பொண்ணுக்கு சாந்தி முகூர்த்தம் கூட நடக்கல. அதுக்குள்ள அந்த கார்த்தி என் பொண்ணு பழி வாங்கிட்டு இருக்கான்னா அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரே ஒரு செகண்ட் கூட என்னால தூங்க முடியல. என் கண்ணுக்குள்ள நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி இருக்கு.
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, அதுக்காக தானே நேத்து நம்ம அவ்வளோ தூரம் யோசிச்சு ஒரு பெரிய விஷயம் பண்ணிருக்கோம்.
அதுக்குதான் அது நடந்துச்சா இல்லையான்னு தெரியாம எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு. நீ போய் வசுந்தரா கிட்ட நாசுக்கா விசாரி. மாப்பிள்ளை எப்படி நடந்துக்கிறாரு, இணக்கமா இருக்காரா இல்லையா, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதெல்லாம் நான் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சுக்கிறேம்மா, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
சரி, சீக்கிரம் போயிட்டு வா. கோதைக்கு சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கோ.
அதுல எல்லாம் நான் ரொம்ப கெட்டிக்காரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலையப்படாதீங்க. நான் போயிட்டு வரேம்மா. நம்ம பொழப்பெண்ண இப்படி ஆயிப்போச்சே, இப்படி ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி ஆயிடுச்சே. அது கூட பரவாயில்ல, இந்த வசுவுக்கு சாந்தி முகூர்த்தம் நடந்ததா இல்லையான்னு நான் போய் கேட்கணுமா? அது நடக்க கூடாதுன்னு தானே நான் போராடிட்டு இருக்கேன். என் தலை எழுத்து. கடவுளே, இந்த தமிழ் பையன் மட்டும் உள்ள இருக்க கூடாது. அத மட்டும் நீ பண்ணிட்டேன்னு வச்சுக்க, எத்தனை தேங்காய் வேணாலும் ஏன் செலவுலயே உடைக்கிறேன். என்ன நல்லபடியா காப்பாத்துப்பா. அப்பாடா, வீட்ல யாரும் இல்ல. வீட்ல அவங்க யாரும் இல்லையே. நாம எதுக்கு அவசரப்பட்டு தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டோம்? கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேனோ.
நில்லுங்க அண்ணி,
போத போத, அவசரப்படாத.
கடவுளே, அவசரப்பட்டு நான் தப்பு பண்ணிட்டேன். உனக்கு எத்தனை தேங்காய் வேணாலும் உடைக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாத்திருப்பா.
போத, அது இல்லம்மா, அமைதியா பொறுமையாரு.
நீங்க சும்மா இருங்க.
எதா இருந்தாலும் நிதானமா பேசிக்கலாம்.
அடப்பாவி தமிழ், வீடு பூரா போட்டு கொடுத்துட்டியேடா. இன்னைக்கு மொத்த குடும்பமும் காய்ச்ச போறாங்களே. பேசாம இப்படியே ஓடிடலாமா?
என்னங்க அண்ணி இப்படி பண்ணிட்டீங்க? உங்களுக்கு அப்படி என்ன கோவம்? யார் மேல கோவம் சொல்லுங்க?
கோவப்படாதன்னு சொல்றேன்ல.
இருங்க, நாமெல்லாம் ஒரே குடும்பம் தானே நினைச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன கோவம் இருந்தாலும் அதை எங்கிட்ட தானே சொல்லிருக்கணும்.
இல்ல நீ, அது வந்து தமிழ்கிட்ட நான் ஏற்கனவே.
ஆமா, தமிழ் ரொம்ப பெரிய மனுஷன் பாருங்க, அவங்கிட்ட தான் சொல்லுவீங்களா நீங்க? ஏன் எங்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஐயோ மன்னிச்சிருங்க நீ, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் கும்பிட்டு கெடுக்கிறேன் நீ, என்ன மன்னிச்சிருங்க.
அண்ணி என்ன அண்ணி, முதல்ல கையை கீழே இறக்குங்க. இதுக்கெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு.
இல்ல நீ, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன்.
இதுக்கு என்னம்மா பெருசா தண்டனை கொடுக்க முடியும்? போய் மச்சானுக்கு நல்லா சமையல் பண்ணி போடு.
ம், என்னது?
பின்ன என்ன அண்ணி, நேத்தி காலையில சாப்பிட்ட மனுஷன் வீட்டுல பட்னி கிடக்குறாரு. இப்பதான் அண்ணங்கிட்ட பேசினேன். அவர் கூட சண்டைன்னா சமைக்காம விட்டுருவீங்களா?
ம்,
அட பாவிங்களா, இதத்தான் இவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? கொஞ்ச நேரத்துல விஷயம் புரியாம நானே உளறி கொட்டிருப்பனே.
அண்ணன் தான் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்ல அண்ணி?
ம்,
ஆமாம்மா, போன்ல பேசுறப்போ மச்சான் கண்ணு காதெல்லாம் அடைச்ச மாதிரி பேசினாரு. என்னன்னு கேட்டப்போதான் விஷயம் எங்களுக்கு புரிஞ்சுது.
நீங்க அவர் கூட சண்டை போடுங்க, வேண்டான்னு சொல்லல. அதுக்காக சாப்பாடு போடாம வரலாமா?
இல்ல நீ, அது வந்து என்னன்னா,
சரிம்மா, வீடுனா இப்படி சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மச்சானுக்கு இதுக்கப்புறமா நல்லா சமைச்சு போடு. அதை விட்டுட்டு மன்னிச்சுங்க தண்டனை கொடுங்கன்னு எங்கிட்ட வந்து சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்க.
சரி, நீங்களாவது ஏதாவது சாப்பிட்டீங்களா?
இல்ல நீ, அது வந்து,
அதான் சண்டை போட்டு வந்துருச்சேம்மா, இது எங்கே சாப்பிட்டுருக்க போது, போய் சாப்பாடு போடு.
வாங்க அண்ணி சாப்பிடலாம்.
இல்ல நீ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். நான் அப்புறமா வரேன். ஆ
என்ன இவங்க இன்னும் சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு.
ஹா, வசு பாப்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவா, ஸ்பேஸுக்கு ராக்கெட் அனுப்புறாங்கல்ல, அதான் கவுண்ட் டவுன் சொல்லிட்டு இருக்கேன். சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்னம்மா இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற?
ஆமா, நீங்க கிட்ட ஏதோ ஒரு விஷயம் கலெக்ட் பண்ண தானே வந்திருக்கீங்க. எதுக்கு அதை சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கீங்க? விஷயத்த சொல்லுங்க.
இல்லம்மா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அம்மா சத்தியமா என் மேல சந்தேகமா இருந்தா நீயே ஃபோன் பண்ணி கேளு.
என்னாச்சு?
மனசு சரியில்லைன்னா எப்படிம்மா உடம்பு நல்லா இருக்கும்?
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
இல்ல பாப்பா, ராத்திரியெல்லாம் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி ஒரே புலம்பல். இதுக்காகவா நான் கௌரவம் அந்தஸ்தை விட்டு கொடுத்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்கம்மா. என் பொண்ணு சந்தோஷத்துக்காக தானே நான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்தேன். இப்போ நான் எல்லாருக்காலையும் போய் விழட்டுமான்னு கேக்குறாங்க. நான் தான் அவங்கள சமாதானப்படுத்தி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் போய் நம்ம பாப்பா கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு வந்து அதை அப்படியே உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். காலையில உங்க வீட்டுக்கு போய் நின்ன உடனே உங்க அம்மா நானும் உன் கூட வரேன்னு அடம் பிடிச்சாங்க. நான் தான் அதெல்லாம் முடியாதுமான்னு அவங்கள சமாதானப்படுத்திட்டு வந்திருக்கேன். ஏன் பாப்பா, கார்த்தி மனசு மாறிட்டான்ல?
ம், என்னாச்சு?
இல்ல, நீ நிஜமாவா சொல்ற?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லம்மா, நான் திரும்பவும் கேக்குறேன்னு நீ தப்பா நினைச்சுக்காத. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருக்கீங்க?
ஆமான்னு சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருக்கீங்க.
அது இல்லம்மா, அந்த பையன் ஒரு சிடுமூஞ்சி. ஐயோ, அப்படி சொல்லலம்மா, என் மருமகன் கொஞ்சம் கோவக்கார பையன்னு சொல்ல வந்தேன். அவன் சின்ன வயசுல இருந்தே அப்படிதாம்மா. ஒரு சின்ன விஷயத்துக்கு கோச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோ, சீக்கிரத்துல சமாதானம் ஆக மாட்டான். அதனாலதான் கேட்டேன்.
இங்க பாருங்க, மத்த விஷயத்துல வேணா அப்படி இருப்பாங்க, வைஃப் விஷயத்துல எப்படி சமாதானம் ஆகாம இருப்பாங்க?
அப்ப அவன் சமாதானம் ஆயிட்டானா? அப்ப அம்மா கிட்ட பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சமாதானம் ஆயிட்டாங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லிட்டுமா?
என்னங்க நீங்க இதெல்லாம் எழுதி கையெழுத்து போட்டு ப்ரூவ் பண்ணியா காட்ட முடியும்?
எதுக்கு பாப்பா கோவப்படுற? பெத்த தாயா அவங்க கவலைப்படுறதுல நியாயம் இருக்குதானே?
ஏற்கனவே கார்த்திக் கோவமா இருக்கான்னு சொன்னது யாரு? நான் தானே.
ம்.
இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு சமாதானம் ஆயிட்டோம் நான் சொல்றேன். நீங்க திரும்ப வந்து ஏதாவது பேசி மறுபடியும் கெடுத்துறாதீங்க.
ஐயோ, என்ன பாப்பா அப்படியெல்லாம் சொல்ற? நான் உன் நல்லதுக்காக தானம்மா வந்து.
இத பாருங்க, நான் அப்படி இப்படின்னு பேசி கார்த்தியை கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். மறுபடியும் இதை பத்தி பேசி பழசெல்லாம் ரிவைண்ட் பண்ணா அவன் கோவப்படுவான். ப்ராமிஸ நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம், போதுமா?
உங்க அம்மாவுக்கு இது போதும்மா. ஆனா எனக்கு தாண்டி அடிவயிறுங்க எரியுது.
ஹலோ, என்னாச்சு?
ஆஹா, ஒண்ணும் இல்லம்மா.
இங்க பாருங்க, உண்மையிலேயே எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நானே வந்து சொல்லுவேன், சரியா? இப்பதான் எல்லாமே சரியாயிடுச்சே. நானும் கார்த்தியும் சந்தோஷமா தான் இருக்கோம். அம்மா கிட்ட போய் சொல்லுங்க.
சரிம்மா, அப்ப நான் வரேன்.
ஹலோ,
ம், சொல்லுமா.
அப்புறம் நீங்க உங்க வீட்டுக்காரோட சந்தோஷமா இருக்கீங்களா?
என்னம்மா நீ இப்படியெல்லாம் என்னென்னமோ பேசிக்கிட்டு?
எனக்கும் அப்படிதான் இருக்கும். இன்னொரு தடவை இந்த மாதிரி விஷயத்துல பேசாதீங்க, அப்படியே ஆக்வர்டா இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் சண்டை போட்டுக்குவாங்க, அப்புறம் சேர்ந்துப்பாங்க, அதானே லைஃப். சும்மா இப்ப பாரு அதை பத்தியே பேசிக்கிட்டு போங்க.
அண்ணி, சாப்பாடுலாம் எடுத்து வச்சாச்சு, வந்து சாப்பிடுங்க.
ம், இல்ல நீ எனக்கு வேண்டாம், நான் கிளம்புறேன்.
என்னாச்சுமா? ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே. நீங்க தானே சொன்னீங்க மச்சானுக்கு சீக்கிரமா போய் சமைச்சு போடுன்னு. நான் போய் சமைக்கணும்ல, லேட் ஆயிடும்ல.
சரிங்க அண்ணி, கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு போங்களேன்.
இல்ல நீ டைம் இல்ல, நீ நான் அப்புறமா வரேன்.
என்னம்மா இது படபடன்னு வந்துச்சு, மேலே போச்சு, இப்போ அவசரமா போகுது, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, அவங்க எப்பவுமே இப்படிதானே. நம்ம வசுந்தராவை பார்க்க வந்திருப்பாங்க, நீங்க வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ, பாம்பு கிட்ட தப்பிச்சு முதல வாயில விழுந்த மாதிரி இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேனே. ஐயோ, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. தமிழு, தமிழு எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இல்லைன்னு சொன்னா என்ன பண்ண போறீங்க?
என்னப்பா இப்படியெல்லாம் பேசுற?
பின்ன வேற எப்படி பேச சொல்றீங்க?
இல்லப்பா, சும்மா அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு போலான்னு.
உங்களை தான் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
என்னப்பா நீ, ஏன் நாத்தனார் வீட்டுக்கு நான் வரக்கூடாதா?
வரக்கூடாது.
என்னப்பா இப்படி பேசுற? நான் உன் அத்தை இல்லையா?
அத்தை மாதிரி தான் நடந்துக்கவே இல்லையே. நீங்க பார்த்து வளர்ந்த பையன் நான் உங்களை திட்டுற மாதிரி காரியம் பண்ணி வச்சிருக்கீங்களே.
தமிழு, அது ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டேன்பா. அது நான் இல்ல, யாரோ புத்தி கெட்டவ பைத்தியக்காரி தப்பு பண்ணிட்டா. அதுக்காக தானேப்பா மனசார உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். என்ன இருந்தாலும் நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா? ஒரே ரத்தம் இல்லையா? நீர் அடிச்சு நீர் விலகிடுமா?
உங்களை மாதிரி ஒரு சொந்தம் எங்களுக்கு தேவையே இல்லை. நீங்க பண்ண காரியத்தை வேற யாராவது பண்ணியிருந்தாங்க, நான் ட்ரீட் பண்ற விதமே வேற. ஏதோ அத்தைன்றதுனால விட்டு வச்சிருக்கிறேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி எண்ணத்தோட இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா,
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. உங்களை விட்டா எனக்கு வேற யாரு இருக்கா?
அப்படி ஒரு நினைப்பு இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீங்க பண்ணிருக்கவே மாட்டீங்க.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றேன்ல, மன்னிப்பும் கேட்டுட்டேன். இனிமே இந்த மாதிரி ஒரு நாளும் நடக்காது. இந்த உசுறு போய் நான் கட்டையில வேகிற வரைக்கும் நான் இந்த குடும்பத்துக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டேன்பா.
ரொம்ப சந்தோஷம். இனிமே வந்து போற வேலை வச்சுக்காதீங்க.
என்னப்பா இப்படி சொல்ற?
வேணாங்க, நீங்க வந்து எங்க குடும்பத்தை ரெண்டா உடைக்க வேண்டாம். ஒழுங்கா கிளம்புங்க.
தமிழு, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. நான் உன் அத்தை இல்லையா? நான் தப்பு பண்ணிருந்தா என்ன நாலு அடி கூட அடி, நான் வாங்கிக்கிறேன். இப்படி என்ன இங்க வராத போகாதன்னு சொன்னா நான் எங்கப்பா போவேன்? தமிழு, நீயே என்ன மன்னிக்கலனா வேற யாருப்பா என்ன மன்னிப்பா?
அழாதீங்க, அழாதீங்க, கண்ணை தொடங்க.
இல்ல தமிழு.
அட அழாதீங்கன்னு சொல்றேன்ல. நீங்க இந்த வீட்டுக்கு வாங்க போங்க. ஆனா இனி ஒரு தடவை உங்களால இந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சுது,
ஐயோ வராதுப்பா. வந்தா உன் கையாலேயே என்ன கொன்னு போட்டிருப்பா.
உங்களால தப்பு நடந்துச்சுன்னா அதுவும் நடக்கும்.
டேய், என்ன பார்த்து யாராவது கோவமா மூச்சு விட்டாலே அவங்க குடும்பத்தையே அழிக்கணும்னு நினைப்பேன். நீ என்ன கை கூப்பி மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டல்ல. அருணா கொடியில ட்ரௌசர் நிக்காத பைய என்ன பார்த்தா அவ்வளோ பேசுறியா? இருக்குடா உனக்கு. அம்மா,
என்னாச்சு கீதா?
அம்மா, நான் போனேம்மா. பாப்பா கிட்ட எல்லாத்தையும் விசாரிச்சேன். சந்தோஷமான விஷயம்மா. அத சொல்றப்போ பாப்பா முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணுமே. மாப்பிள அன்பா குணமா நடந்துக்கிறாராம். மாப்பிள்ளையோட கோவம்லாம் போய் நடக்க வேண்டிய சாந்தி முகூர்த்தம் முறையா நடந்துருச்சாமா. என்னம்மா நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு தானே இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு அறக்க பறக்க ஓடி வந்து சொல்றேன். நீங்க முகத்தை ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்கீங்க. ஓ புரியுது புரியுது. நான் சொல்றத நம்பலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறீங்க தானே? மா, பாப்பாவுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கலன்னு அப்ப சொன்னது யாரு? நான் தானே. இப்ப எப்படி கண்டுபிடிச்சேன்? அம்மா, பொம்பளைங்க நமக்கு தெரியாதா? பாப்பா முகத்தை பார்த்த உடனே நல்லா தெரிஞ்சுது. இன்னைக்கு அது பொய் சொல்லலங்கிறதையும் நான் கண்ணால பாத்துட்டேம்மா.
இப்போதான் மனசுல இருக்க டென்ஷன் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு கீதா.
நான் இருக்கிற வரைக்கும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. நான் கூட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த தமிழ் ஏன் உன்னை மிரட்டினா?
அம்மா,
நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். சொல்லு, அவன் உன்னை அவ்ளோ மிரட்டுறான், நீ கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுற? உன்னதான் கேக்குறேன் கீதா, எதுக்காக அவன் உன்னை மிரட்டினா?
இதை எப்படிமா நான் உங்ககிட்ட சொல்றது? சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், நீங்க பாத்துட்டீங்க. ஐயோ கடவுளே.
கீதா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா, தயவு செஞ்சு அதை மட்டும் கேட்காதீங்க.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
அம்மா, எப்படிம்மா சொல்றது? ஆயிரம் இருந்தாலும் அவன் என் நாத்தனார் புள்ள.
ஓ, பாசம் தடுக்குதோ?
இல்லம்மா, அவன் சொன்னதை கேட்டா உங்களுக்கு ரொம்ப கோபம் வரும். அவன் சின்ன பையன்மா, அவனுக்கு என்ன தெரியும், விட்டுடலாமா?
என்ன சொன்னா அதை மட்டும் சொல்லு. சொல்லு கீதா.
இல்லம்மா. என்ன உன்னை சந்திரகலா மேடம் உளவு பார்க்க அனுப்பியிருக்காங்களான்னு கேட்டாம்மா. என்னப்பா அத்தைய போய் இப்படியெல்லாம் கேக்குற? நான் என்ன அந்த மாதிரி ஆளா அப்படி இப்படின்னு சொன்னேன்? சட்டுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி இந்த மாதிரி வேவு பார்க்க வர்றதா இருந்தா என்ன வீட்டுக்குள்ளே வராதீங்கன்னு கடுமையா பேசிட்டாமா. அது மட்டும் இல்லம்மா, என் பேச்ச கேட்டு ஒழுங்கு மரியாதையா நடங்க, இல்லன்னா நான் மோசமான ஆளுன்னு வேற சொல்லிட்டாமா. என்ன மீறி ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க, அவங்க பொண்ண சந்தோஷமா வாழ விட மாட்டேன், கார்த்தியும் வசுந்தராவையும் பிரிச்சிருவேன்னு சொன்னாமா. நான் அவன்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு, நீ என்னை விட வயசுல சின்னவன்பா, இல்லன்னா உன் காலை பிடிச்சு கேட்டுருவேன், தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாதன்னு அழுதேம்மா. அப்பவும் மனசு இறங்குனானா பாவி, என்னை மட்டும் பகச்சுக்காதீங்க அவ்வளவுதான்னு சொல்லிட்டு வேகமா உள்ள போயிட்டாமா. நான் பார்த்து பிறந்த பையன் என்கிட்டயே என்ன பேச்செல்லாம் பேசுறா.
அவ்ளோ தூரத்துக்கு வந்துட்டானா? என் அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் தாண்டி இந்த வீட்டுக்கு என் பொண்ணு கொடுத்தது என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஆனா அவளை சந்தோஷமா இருக்க விட மாட்டேன்னு இவன் சொன்னா அவனை நான் நிம்மதியா இருக்க விட்டுருவேனா? என்னோட படிப்புக்கும் அந்தஸ்துக்கும் அரசியல் செல்வாக்குக்கும் முன்னால இவன் என் கால் தூசிக்கு சமம். சொடக்கு போடுற நேரத்துல அவனை பஸ்பமாக்கிடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? வா போலாம்.
அப்பாடா, நல்ல வேளை பிரச்சனையை தமிழ் பக்கம் திருப்பி விட்டுட்டோம். நாம தப்பிச்சோம், இனி நமக்கு பிரச்சனை இல்லப்பா.
மின்னல், வேகமா போடி.
ஏய், போயிட்டு தானே இருக்கேன். ஸ்பீடா போகணும்னா அப்ப நீ வந்து வண்டி ஓட்டுறியா?
டெய்லி நான் தானடி ஓட்டுவேன், இன்னைக்கு இவ்ளோ ஸ்லோவா போற?
போறேன் போறேன் போற. என்னமோ எனக்கு படிப்பு மேல ரொம்ப அக்கறையா இருக்க.
போ. ஏய், லேட்டா போனா அந்த டீச்சர் திட்டுவாங்கடி, நீ வேகமா போ.
போறேன்டி கொஞ்சம்.
ஏய், நீங்க பாருடி. ஏய் மின்னல்,
அம்மா, நம்ம எதிரிமா.
வண்டியை தூக்கு.
இவளெல்லாம் போய் என் எதிரின்னு சொல்லாத, அசிங்கமா இருக்கு. இவளை என்ன பண்றேன்னு பாரு. ஏய், அறிவில்லை உங்களுக்கு? இப்படியா இவ்வளவு வேகமா வருவீங்க? ஓ, நீயா? ஏமா, உனக்காவது கொஞ்சம் சென்ஸ் வேண்டாம்? இப்படியா வண்டி ஓட்டிட்டு வருவ?
ஐயோ இல்லைங்க, சாரி, தப்பா நினைச்சுக்காதீங்க, தெரியாம நடந்துருச்சு.
கல்யாண பொண்ணு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படியா பொறுப்பு இல்லாம ஊர் சுத்துறது?
இல்லைங்க, அது அது வந்து
ஏதாவது அடிபட்டுச்சா?
ஓஹோ.
ஏமா, இந்த மாதிரி கண்ணா பின்னான் ரோட்ல போய் கீழே விழுந்து அடிக்கடி பட்டுருச்சுனா கல்யாணத்துக்கு அபசகுனம் ஆயிடாது?
ஏமா, ஏற்கனவே கோத சாஸ்திரம் சம்பிரதாயன்னு வாய்க்கிழிய பேசுவா. பொதுவா கல்யாணத்துக்கு முன்னாடி காயம் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி அடிபட்டுட்டா அபசகுணம்னு சொல்லி கல்யாணத்தையே நிறுத்திடுவாங்க.